நம்ம நண்பர் ஹரிபாபு அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா குட்டி கதை ஒன்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச கதை ஒன்று நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது குட்டி கதையா இல்லை கட்டுக்கதையாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. என்னவா இருந்தாலும் ஒரு ஊரில் செம்பாயி அப்படின்னு ஒரு பாட்டி இருந்திருக்கிறாங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த விவசாய குடும்பங்கள் இருப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விவசாய குடும்பங்கள், தோட்டத்து வேலைக்கு போகிறவங்க, காட்டு வேலைக்கு போகிறவங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்களும் அப்படித்தான் தோட்டத்து வேலை, காட்டு வேலை, இந்த மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கிற மாதிரி அவங்க செம்பாயிங்கிற பாட்டி அவங்க ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. இந்த பாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால சரி நம்ம வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் இருக்காங்க. அவங்களோட பொண்ணோட மக கை குழந்தை வந்து இரு கொடுத்துட்டு, நீ பார்த்துக்கம்மா, வீட்டில் தானே இருக்க, குழந்தைய வீட்டிலேயே வச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே விட்டுட்டு அவங்க எல்லாரும் வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் இந்த பாட்டியும் கதவை சாட்டிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அப்புறம் ஒரு மதியத்துக்கு மேலே அந்த சாப்பாடு டைம்லாம் வரும்ல, அந்த நேரத்தில் வந்து வேலைக்கு போனவங்கள வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த பாட்டியை தேடி வீட்டை வந்து கதவை தட்டி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து கதவை தட்டும் பொழுது அந்த பாட்டி வந்து கதவை திறக்கவே இல்லை. சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப பயந்துட்டு ரொம்ப கதவை தட்டி பார்க்குறாங்க, திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த பாட்டி என்ன ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி பார்க்குறாங்க. ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு. அந்த பாட்டி இறந்து மேக்ஸிமம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த டைமிங்குள்ளே கூட இருக்கலாம், இறந்துட்டாங்க. ம் அப்புறமேட்டுக்கு எல்லாம் தூக்கிட்டு அழுகுறாங்க. எல்லாம் சம்பிரதாயப்படி உட்கார வச்சு அழுகிறது. அவங்க ஃபேமிலியில் எல்லாத்தையும் சொல்லி அனுப்பி எல்லாம் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது அந்த பாட்டியோட கை விரல் அந்த கால் விரல்லாம் அசைஞ்சிருக்கு. பக்கத்தில் உட்காந்து அழுகும்போது என்னடா இது விரல்கள்லாம் அசையுதே அப்படின்னு பார்க்கும்போது ஒருவேளை உயிர் இருக்கும்னு எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த பாட்டி ஒரு பருக்க சாப்பாடும், அந்த பருக்க சோறுன்னு சொல்லுவாங்க, ஒரு பருக்க சோறு அகத்திக்கீரையோ அது கீரை சம்திங் கீரை, அந்த கீரை ஒரு ஒரு கீரை மட்டும் வாமிட் பண்ணியிருக்காங்க. என்னடா ஆச்சு இப்படி வாமிட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே எல்லாமே சாக்காகி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே பயந்து, தெரியுமில்ல திடீர்னு ஒருத்தவங்க உயிர் வந்துட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த ஊர்லேயே பயங்கரமான பேச்சு பொருளாயிருச்சு. அப்போ இப்போல்லாம் கூட நியூஸு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாமே வந்துருச்சு. அப்போல்லாம் எதுவுமே இல்லை. ஆனாலும் அந்த ஊரில் எல்லாமே ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்படி செம்பாயின்னு ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா இப்படி உயிரோடு வந்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி முழிச்சதுக்கப்புறம் ஒரு கதை சொல்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நான் இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது என்னைய வந்து ஒரு மூணு பேர் ரொம்ப கொடூரமான அரக்க உருவமாக இருந்தாங்க. ஒரு மூணு பேர் வந்து என்னைய வந்து ஒரு நூலில் வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், வாங்க போகலாம், நீங்கள் இனிமேல் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலில் வந்து அவங்க மூணு பேர் வந்து அந்த பாட்டி செம்பாயி பாட்டியை வந்து மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும் வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருப்பு, குளிர், இந்த மாதிரிலாம் நிறையா ஃபீல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. ஒரு நதிக்கரை ஓரம் ஒரு நதிக்கரை ஓரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்காந்துருக்குறாங்க. என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறாங்க. அந்த பாட்டி பார்த்துக்கிட்டே நடந்து போகிறாங்க. போகும்போது அங்கே ஒருவர் பார்த்தீங்கன்னா யமதர்மர் தான். அவர் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் காட்டின மாதிரி கிரீடம் வச்சுக்கிட்டு இந்த நகையெல்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் இல்லையாம்மா, நல்லா பட்டை அடிச்சுட்டு நல்லா இந்த உருமா கட்டியிருப்பாங்களா தலையில், அந்த மாதிரி கட்டிட்டு வேட்டி நல்லா வேட்டி வந்து இந்த இப்படி குறுக்க மடித்து கட்டியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பயங்கரமான உருவத்தோட பார்த்தாலே ஒரு மாதிரி கம்பீரமாக மீசை கீசையெல்லாம் வச்சுட்டு பயங்கரமாக இருந்தாராமா. அவர் தான் வந்து யமதர்மன். எல்லா மக்களுக்கும் வந்து தீர்ப்பு சொல்கிறது அந்த மாதிரி. இப்போ நம்ம இப்போ நம்ம இறந்த உடனே வந்து நம்மளை வந்து யமதர்மன் வந்து உடனே மேலே கூட்டி போ போகிறது கிடையாதாம்மா. நம்ம போகிற நாட்களே வந்து அதிகமாமா. இது அந்த பாட்டி சொன்னதை அந்த பாட்டி சொன்னது இப்படி நடந்து போகிற தூரமே அவ்வளோ நாள் ஆகுமா. அதுக்கப்புறம் நம்ம போகும்போதே நம்ம டைமிங் வந்து டைரெக்டாக யமனை பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் இப்போ அந்த பாட்டி சம்பாயி பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க யமதர்மன் முன்னாடி நிற்கிறாங்க. என்னப்பா இந்த பாட்டியை கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் கேட்குறாரு. நீங்கள் சொன்னப்ப கூப்பிட்டு வந்திருக்கேன்னா அந்த யமதூதர்கள் சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல அந்த மூணு பேர், அந்த மூணு பேர் அவங்க தான் யமன், தூதன், காலன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மூணு பேர் வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் இவங்க சித்திரகுப்தன் வந்து அதை எடுத்து படித்து பார்க்கும்போது அது இந்த பாட்டி இல்லை, பக்கத்தில் ஒரு பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க உயிரை கொண்டு போய் திரும்ப அவங்கள்ட்டே சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அனுப்பி வைக்கும்போது ஒரு பருக்க சாப்பாடும் ஒரு கீரையும் கொடுத்து அனுப்புவாங்களாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கொடுத்துருக்காங்க. கொடுத்து இந்த பாட்டியை கொண்டு போய் விட்டுருங்கன்னு இந்த பாட்டியை கீழே கொண்டு வந்து விட்டோன்னே பக்கத்து தெருவில் ஒரு பாட்டி இறந்துட்டாங்க. ஓகேவா? இது வந்து நடந்துருது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவோட அம்மாவோட அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி யாராவது சொல்லியிருக்காங்களா? உங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது குட்டி கதையா கட்டுக்கதையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். இதெல்லாம் உண்மையா பொய்யா சொல்லுங்கள் நண்பர்களே.